السلام عليكم ورحمة الله وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா இந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம்ம அமர்ந்து கபூல் செய்தருவானாக. நாம் கண்விழிச்ச நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கலா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்கள் இருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. இயற்கை சீற்றங்கள், இழப்புகளிலிருந்து பாதுகாப்பானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்கள், திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பானாக. ஆகுமான வருமானங்களை கொண்டு போதுமாக்கி ஆகாத வருமானங்களை விட்டும் தூரமாக்குவானாக. நம்முடைய எண்ணங்கள், தேடல்கள் அத்தனையும் அவனுக்கு பொருத்தமான ஆக்கி வைத்து அவை நிறைவாகவும் விரைவாகவும் செய்து முடிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்து விட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். சுலைமானுடைய ஆட்சியில் ஷைத்தான்கள் படித்து காட்டியதை அவர்கள் பின்பற்றினார்கள். சுலைமான் எதையும் நிராகரிக்கவில்லை, மாறாக ஷைத்தான்களை நிராகரித்தனர் என்று இந்த வசனம் போகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த உலகத்தில் யாருக்கும் கொடுக்கப்படாத ஆட்சியை என் மகனுக்கு தருவாயாக. இது அவங்க அத்தாவுடைய துவா. ஒரு தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய நல்ல விஷயங்களில் நல்ல ஒழுக்கமும் துவாவும் இதுதான் ரொம்ப பெரிய பாக்கியம். துவா செய்யக்கூடிய தகப்பனார் நமக்கு கிடைக்கிறது பெரிய பாக்கியம். அதே மாதிரி நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய தகப்பனார் இன்னைக்கு காலத்துல அப்படி இல்லை, எப்படியோ போறான் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. பின்னாடி அவங்க வருத்தப்படுறாங்க. இந்த குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் அந்த நல்ல விஷயத்தில் நிலைப்பதற்கு தந்தை துவா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தந்தை மகனுக்காகவும் மகன் தந்தைக்காகவும் செய்கிற துவாவுல எந்த தடையும் இல்லைங்கிறான். தடையே கிடையாது. என் மகனை இப்படி ஆக்குவாயாகன்னு சொல்லி ஒரு தகப்பன் செய்கிறாரு. அதே மாதிரி என் தந்தைக்கு அப்ப குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான் இல்லையா, ரப்பி ரஹ்மா கமா ரப்பயானி சகீரா. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்னை எப்படி அவங்க பாதுகாத்து வளர்த்தாங்களோ அது மாதிரி அவங்களுக்கு நீ ஆதரவு கொடுப்பாயாகன்னு சொல்லி தந்தைக்கு மகன் செய்கிற துவாவுல எந்த தடையும் இல்லை. இங்கே தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் செய்கிற துவாவினால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகத்தில் அவர்களுக்கு முன்னையோ பின்னையோ யாரும் செய்ய முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய ஆட்சி அதிகாரங்களை கொடுத்தார். நாமெல்லாம் கேள்விப்பட்டதுதான்.
எல்லா உயிரினங்களின் மீதும் அவனுக்கு அதிகாரம் இருந்தது. காற்றை கூட அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். அவர்கள் செல்வதற்குரிய வாகனம், இன்றைக்கெல்லாம் வாகனம் போகுதுன்னு சொன்னா அவன் போறதுக்கு மேல நூறு வண்டி போகுது. இதெல்லாம் இல்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை ஆயிரம் மைல் போகணும்னாலும் அடுத்த செகண்ட் போயிடுவாங்க. எந்த சத்தம் இருக்காது, எந்த ஆரவாரம் இருக்காது. காற்று அவர்களை சுமந்து செல்லும். அவ்வளோ பெரிய ஏற்பாடுகளை அல்லாஹ் செஞ்சு கொடுத்திருந்தான். பொதுவாகவே உலகத்தில் ஒரு நல்லவர், அல்லாஹ்வுடைய சட்டங்களை எடுத்துச் சொல்லக்கூடியவர், நபிமார்கள், சட்டங்களை பின்பற்றக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் அகைன்ஸ்டா ஒரு கூட்டம் எல்லா இடத்துலையும் இருக்கும். அவங்கள தூற்றுவது, அவர்களை பேசுவது, ஏசுவது, திட்டுவது. ரசூல்லாவே திட்டினாங்க, மற்றவங்கெல்லாம் எங்க ரசூல்லாவே திட்டுனாங்க. அப்ப எல்லாரையும் திட்டுறதுக்குன்னு ஒரு ஆள் எல்லா காலத்திலையும் இருப்பான். அதுக்கு நம்முடைய காலத்து தத்துவ ஞானிகள் என்ன சொல்றாங்க, ஒரு எதிர் அணி இல்லைன்னு சொன்னா ந- நல்ல இது வந்து செயல்பட முடியாதுங்கிறாங்க. சொல்றாங்க, எதிரா ஒருத்தன் இல்லைன்னு சொன்னா ஒருத்தன் நல்லவனா செயல்படவே முடியாது. நீ என்ன அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் ஒருத்தன் குறை சொல்லிக்கிட்டு இருந்தான்னு சொன்னா தான் இவர் என்ன செய்வார், நம்ம மேல குறை வந்துடக்கூடாதுன்னு சிறப்பா செயல்படுவார் இல்லையா? அப்ப இது வந்து நம்முடைய காலத்துல சொல்லக்கூடிய விளக்கம். இது போன்று அல்லாஹ் தஆலா எல்லா காலத்திலையும் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு ஒரு நபர்கள் இருந்திருக்கிறார்கள். இதே போன்றுதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் அவர்களுடைய ஞானம், அவருடைய கல்வி ஞானம், இதெல்லாம் அவங்களுக்கு வெளிப்படுறத பூரா எழுதுறதுக்குன்னு ஒருத்தர் இருந்தார், ரைட்டர் ஆசிஃப் அவர் பேர். அவர்கிட்ட சொல்லுவாங்க. அவர் என்ன செய்வார், அதெல்லாம் எழுதி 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 யாருக்கும் தெரியாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வரக்கூடிய அந்த ஹிக்மத் ஞானங்களை ஆசிஃபிடம் சொல்வார்கள். ஆசிஃப் என்ன செய்வார், அதை பூரா ஃபுல்லா கம்ப்ளீட்டா எழுதி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிம்மாசனத்துக்கு கீழே புதைச்சி வச்சிருவார். ரகசியம், ரகசிய காப்பு பிரமாணம். இன்னைக்கு பதவி ஏற்கிறாங்க, நான் எதையும் சொல்ல மாட்டேன், ஆனா எல்லாத்தையும் சொல்லிடுவான், எல்லாத்தையும் சொல்லிடுவான். இதுவெல்லாம் ரகசியமே கிடையாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடமிருந்து கிடைத்த ஞானங்களை ஆசிஃபிடம் சொல்லி அவர் எழுதி என்ன செய்வார், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சிம்மாசனத்துக்கு கீழே புதைச்சு வச்சிருவார். இது வந்து ரகசியமாகவே இருந்தது. இதில் மிகப்பெரிய இல்முகள், இஸ்முல் ஆலம் போன்ற மிகப்பெரிய இல்மெல்லாம் இருந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌத்தான பொழுது ஷைத்தான்லாம் கூடி என்ன செஞ்சிச்சு, அதை வெளியே எடுத்துருச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தாயிட்டாங்க, பவர் போச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருந்த வரைக்கும் நெருங்க முடியல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தான உடனே சிம்மாசனத்தை தூக்கிட்டு இந்த ஷைத்தான் பூரா என்ன செஞ்சிச்சு, இந்த ஏடுகளை தோண்டி எடுத்தது மட்டும் இல்லாம அந்த ஏடுகளில் சில விஷயங்களை இடைச்செருகலா எழுதணும்.
என்ன இருந்துச்சோ அதுக்கு இடையில இடையில என்ன செய்யறான் சைத்தான் தானே. சைத்தான் எப்பவுமே காஃபிர் தான். சைத்தான் எப்பவுமே காஃபிர் தான். அல்லாஹ்வுக்கு நேர் மாறாக, நபிமார்களுக்கு நேர் மாறாகத்தான் இருப்பான். அப்ப அதுல சில விஷயங்களை இடைச்செருகலாக எழுதினான். சூனியம், குஃபுரு, இது போன்ற அல்லாஹ்வுக்கு ஆகாத சில விஷயங்களை அதில் எழுதினார்கள். இதையெல்லாம் எழுதி வெளியே கொண்டாந்து விட்டுட்டான். மக்கள் இதை பூரா படிச்சுட்டு என்ன சொல்ல ஆரம்பிச்சான், சுலைமான்ட எந்த பவரும் இல்லப்பா, இந்த புக்கை வச்சு தான் அவர் ஏதோ ரூலிங் பண்ணியிருக்காரு. என்ன சொன்ன, சுலைமான்டல எந்த பவரும் இல்லை, அவர் இவ்வளவு பெரிய ஆட்சி நடத்துனதுக்கு இந்த புக்கு தான் காரணம், இந்த ஏடுகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்பி விடுகிறார்கள். ஆனால் விஷயம் தெரிந்த வேதங்களை படித்த அறிஞர்கள் இது விஷயத்துல பேசுனா பிரச்சனை வரும்னு சொல்லி அமைதியாவே இருந்துட்டாங்க. இன்னைக்கு நம்ம சில இடங்கள்ல பார்க்கலாம், நல்லா தெரியும் ஆகாத விஷயத்தை தான் பேசுறாங்கன்னு சொல்லி, ஆனா எய்த்து பேச மாட்டாங்க. ஏய் நீ பேசுறது ஆகாததுன்னு சொல்ல மாட்டாங்க. தெரிஞ்ச போல அமைதியா போயிடுவான். நம்ம நினைக்கலாம், இவன் ஏன் இப்படி எல்லாம் பேசுறான், இவனை எதிர்த்து சொல்லலாமே, சத்தியத்தை சொல்லலாமேன்னு சொல்லலாம். சில இடங்களில் மௌனம் காப்பது நல்லது. இந்த இடத்துல சைத்தான்களுடைய சூழ்ச்சி, மனிதர்களில் ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்க்கிற ஆற்றல் சைத்தான்களுக்கு இல்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தான உடனே சைத்தான்கள் வீரியம் பெற்றுட்டான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தான உடனே சைத்தான்கள் வீரியம் பெற்று அவர்கள் இத்தனை நாள் வரை பொறுமையாக இருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பயந்துகிட்டு இருந்ததை பூரா ரெண்டு மடங்கு அவுத்து விட்டான். அப்ப மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க, சுலைமான் இந்த புத்தகங்களை வைத்து தான் என்ன செஞ்சாரு, இவர் ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்திருக்காருன்னு சொல்லி. நாளடைவில் இந்த பேச்சு வளர்ந்து வளர்ந்து மக்களிடத்தில் ஒரு சாதாரண ஒரு பேச்சை எடுத்து விட்டா போதும், அதை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துரும். வளர்ந்து எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா, சுலைமான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இல்லாமல் சுயமாக ஆட்சி நடத்தினார். அல்லாஹ்விடமிருந்து எந்த இதுவும் பெற்றுக்கொள்ளல. அப்ப எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டான், சுலைமான் நிராகரித்தார்னு கொண்டு போயிட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். சுலைமான் நிராகரித்தார், காஃபிரா போயிட்டார், பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ். இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொன்னான். அவனுடைய வார்த்தைகள் என்ன, நாளை என்ன நடக்கும் அப்படிங்கறத சுலைமானுக்கு தெரியும். நாளை என்ன நடக்குங்கிறது சுலைமானுக்கு தெரியும். அப்ப சுலைமான் அல்லாஹ்வை நம்பல. சுலைமான் என்ன செய்யல, அல்லாஹ்வை நம்பல. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கூர்ந்து பார்த்தா தெரியும், நாளை என்ன நடக்கும், நல்ல காலம் பிறக்குது சொல்றாங்க இல்லையா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்கிறதுங்கிறத நாம நம்பக்கூடாது. குறி சொல்றது, ஜோசியம், நாளை என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நாம ஆர்வம் காட்டக்கூடாது. நமக்கு அது ஹராம். சொல்ல போனா நாளை விடியலில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறது நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கை.
ஒரு சில புக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு அவன் காசு வாங்குவான். இந்த ராசி உள்ளவங்களுக்கு நாளைக்கு செல்வம் கொட்டுமா, நாளைக்கு அவன் பக்கீரா தான் இருப்பான். அப்படி செல்வம் கொட்டினா அந்த புக் அடிச்சவன் நல்லா கூட இருந்திருக்கணும், அவன் இன்னும் பக்கீரா தான் இருக்கான். என்ன செய்யறான்? அந்த மாதிரி புக்கு பிரிண்ட் பண்றவன் பக்கீரா தான் இருக்கிறான், அவன் நிலைமையில தான் அவன் இருக்கான். இவன் சொல்றத எனக்கு என்ன பெரிய வேதனைன்னு சொன்னா, இஸ்லாமியர்களும் சில பேர் இன்னும் வார ராசி பலன்களை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்டு வாங்கி சண்டை போடுறாங்க கடைகள்ல. அந்த புக்கு ஒரு பேப்பருக்கு அவன் விற்கிறதுக்கு விளம்பரத்துக்கு ஏதோ பிரிண்ட் பண்றான், சைட் டிஷ் மாதிரி, ஒரு குடும்ப மலர் வியாபார மலர்ங்கிற மாதிரி வார ராசி பலன் சொல்லி பிரிண்ட் பண்றான். இது நம்ம ஆளுங்க அது மேல அக்கீதா கொள்கை பற்று கொண்டு இன்னைக்கு வரக்கூடிய ராசி பலன் புக்கு எங்க எனக்கு தாங்க, அதுக்காக தான் நான் பேப்பரே வாங்குறேங்கிறான். கொள்கை சுத்தமா அவுட் ஆயிரும். ஜோசியத்தையோ ஜாதகத்தையோ நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத நம்புறோம்னு சொன்னா கொள்கை நமக்கு போயிடும், ஈமான் நம்மளை விட்டு போயிருங்கிறான். எப்படி நம்ப முடியும்? நாளை என்ன நடக்கிறது என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வேற யாருக்கும் தெரியாது. இதன் மேல நம்பிக்கை கொண்டு சில கட்டங்களை எழுதி இதை இதுக்கு எப்படி அப்படிங்கிற விளக்கமும் இருக்கு. இது எப்படி இந்த ஜோசியம் சூனியம் உருவாச்சு அப்படிங்கிறது என்ன விளக்கம் இருக்கு, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். அப்ப நமக்கு சொல்லப்பட்ட அடிப்படை கொள்கை என்ன? இன்று நடப்பது இறைவன் செயல், நாளை நடப்பதும் இறைவனுடைய முடிவு. இதுதான் நம்மளுடைய அகீதா கொள்கையாக இருக்கணுமே தவிர நாளைக்கு அவர் சொல்லிட்டார் எனக்கு நல்லது நடக்கும் எதுவும் நம்ப முடியாது. அவர் சொல்லிட்டார் இவர் சொல்லிட்டார்னு யாரு சொன்னதையும் நம்பி நாளை என்ன நடக்கும் என்று நம்புவதற்கு கூட நமக்கு உரிமை இல்லை. அப்ப நம்முடைய கொள்கை முழுவதும் என்னுடைய அடுத்த அசைவு அல்லாஹ்விடம் இருக்கிறது. என்னுடைய அடுத்த அசைவு அல்லாஹ்விடம் தான் இருக்கு, வேற யார்கிட்டையும் இல்லை அப்படிங்கறது நம்பணும். இந்த விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்கு தான் இந்த வசனங்களில் அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிகழ்வுகளை சொல்லி நமக்கு விளக்கம் செய்கிறான். அல்லாஹ் தஆலா அவனை மட்டுமே நம்பி அவனை மட்டுமே சரணடையக்கூடிய பக்குவத்தை நமக்கு தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு.